அன்பின் வணக்கம். நாள் 147, கவிதை 147, கவிஞர் சுகுமாரன், கவிதை காலி அறை. சொல்லித் தந்ததோ கற்றுக்கொண்டதோ போல இல்லை வாழ்க்கை. அது குழந்தை கதையில் மந்திரவாதி எங்கோ ஒளித்து வைத்த உயிர். சில புத்தகங்கள், சில நினைவுகள், காயங்களில் தடவிக்கொள்ள மருந்து தரும் இசையந்திரம், வியர்வை நாறும் சட்டைகள், உறவுகளின் பதிவுகள் எல்லாம் இருந்தும் காலியாகவே இருக்கிறது அறை. தலையிலிருந்து முதுகெலும்பு வழியாக நேராக வெட்டப்பட்ட பிணம் நான். ஒரு கிளியாய் பறந்து சுவர்களில் மோதுகிறது உயிர். பூட்டப்பட்ட பெட்டியில் பிழைப்புக்காய் தயாரித்த முகம், அடிபட்டு கன்றிய புன்னகை, இறந்த கடவுளின் மண்டையோடு சீட்டு போட்டு பகிர்ந்த அங்கி, நம்பிக்கையின் புல்லாங்குழல், பிரியத்தைச் சொன்னவளின் வாழ்த்து அட்டை எல்லாம் இருந்தும் காலியாகவே தெரிகிறது அறை. பூக்களில் வழியும் இரத்தத்துக்கும் துடைக்க நீளும் சுட்டு விரலுக்கும் இடையில் பறந்து தடுமாறுகிறது கிளி. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.